இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளை ஆண்டவர் நமக்கு தானமாக ஆசீர்வாதமாக தந்திருக்கின்றார். இந்த நாளுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும். இறைவார்த்தையின் வழியாக எங்களை ஆசீர்வதித்து இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் எங்களுக்கு கிடைக்க உம்முடைய தூய ஆவியின் அருளை எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, நாங்கள் நடக்கின்ற பாதை எதுவென்று காட்டும். நாங்கள் செய்கின்ற செயலிலெல்லாம் வெற்றியை தாரும். உம்முடைய அருள் எங்களை தொடர்ந்து இந்த நாளில் பாதுகாக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை நீதி தலைவர்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்கு வரையுள்ள இறைவார்த்தைகள். சோராவில் தான் நிலத்தை சார்ந்த மானவாகு என்ற ஒருவர் இருந்தார். அவர் மனைவி மகப்பேறற்ற மலடியாய் இருந்தார். ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்கு தோன்றி அவரிடம், பிள்ளை பெறாத மலடி நீ, ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். எனவே நீ கவனமாயிரு, திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே, தீட்டானது எதையும் செய்யாதே, உண்ணாதே என்றார். ஆசீர்வாதமான ஒரு தலைமுறையை உருவாக்க கடவுள் ஆசீர்வாதமாக ஒரு குடும்பத்தை தேர்ந்தெடுக்கிறார். கடவுள் அவர்களை தயார் செய்கிறார். திராட்சை ரசமோ மதுவோ அருந்தாமல், தீட்டானது எதையும் உண்ணாமல் ஆசீர்வாதமான ஒரு குழந்தையை பெற்றெடுக்க கடவுள் ஆவன செய்கிறார். இறைவார்த்தை கேட்கவும் ஜெபிக்கவும் நம்மையும் நமது குடும்பத்தையும் கடவுள் தயார் செய்கிறார். உங்களில் கடவுளுக்கென்று ஒரு திட்டம் உண்டு. அந்த திட்டத்தை நிறைவேற்ற உங்களை கடவுள் தயாரிக்கிறார். பிள்ளை வராத மலடியாகிய அப்பெண்ணுக்கு கடவுள் சொன்ன செய்தி என்ன? உனது வயிற்றில் இருக்கும் குழந்தை இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தியரின் கையினின்று விடுவிக்கும் பலசாலியாக இருப்பான். எனவே பாதுகாக்க வேண்டும். காரணம், கடவுளின் மீட்பு திட்டத்தில் அவன் பங்கெடுப்பான். இன்று நீங்கள் இறைபணி செய்கின்ற அனைத்து குருக்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். வெளிநாடுகளில், மறைபரப்பு நாடுகளில், ஆபத்தான இடங்களில் பணி செய்கின்றவர்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற குருக்கள், படுக்கையோடு இருக்கின்ற குருக்கள், வயதான குருக்கள், இவர்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். திருச்சபையில் கடவுள் கடவுளால் அழைக்கப்பட்டு இறைபணி செய்கின்ற அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். கடவுளின் தூதர் அப்பெண்ணுக்கு தோன்றி அனைத்திலும் கவனமாக இருக்க சொன்னார்.
இந்த உலகத்தில் தீட்டுப்படாமல் வாழ்க்கை நடத்த வேண்டும். திராட்சை ரசமோ மதுவோ அருந்தாமல் தனது கருவில் இருக்கும் குழந்தையை பாதுகாக்க அழைப்பு விடுக்கிறார். இந்த உலகத்தில் நீ தீட்டாகாமல் இருப்பது ஒரு உன்னத நோக்கத்துக்காக, ஒரு பெரிய நோக்கத்துக்காக. உலகத்தால் கரைபடியாமல் தூய்மையாக வாழ்ந்து வாழ்வது ஒரு பெரிய நோக்கத்துக்காக. அந்த நோக்கம் கடவுளின் நோக்கம், கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றும் நோக்கம். எனவே அதற்காக உன்னே நீ அர்ப்பணிக்கும் போது மட்டும்தான் கடவுள் உன் மூலமாக செயல்பட முடியும், கடவுளின் திட்டம் உன்னில் செயல்பட முடியும். எனவே இந்த நாளிலே இந்த இறை வார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். இன்று நம்மை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார், நமது குடும்பத்தை நமது பிள்ளைகளை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார் அவருடைய பணிக்காக. எனவே நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். கடவுள் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். அந்த பெண்ணை பாதுகாத்து ஒரு நோக்கத்துக்காக பாதுகாத்த கடவுள் இன்று நம்மையும் நமது குடும்பத்தையும் நமது பிள்ளைகளையும் ஒரு நோக்கத்துக்காக பாதுகாப்பார். ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் பாதுகாப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.